புகழ்கொண்ட அரசாலும் தமிழுக்கு வணக்கம். வெண்கொற்ற குடையோடு ஆ கலையரசி மணிமாறன். வாருங்கள், வெண்கொற்ற குடையின் கீழ் தமிழோடு உலகை ஆள்வோம். பாட்டின் இயல்பை சொல்லக்கூடியதை பாட்டியல் நூல்கள் அப்படின்னு அழைக்கிறோம். பாட்டியல் நூல்கள் பற்றித்தான் இன்றைய காணொலி. வெண்கொற்ற குடையை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாட்டின் இயல்பை ரொம்ப அழகா சொல்லக்கூடியதுதான் இந்த பாட்டியல் நூல்கள். பாட்டியல் நூல்களுடைய இன்னொரு பெரும் பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிற்றிலக்கியங்களுடைய வகைகள் பற்றியும் அதனுடைய அமைப்பு முறைகள் பற்றியும் ரொம்ப அழகா சொல்லக்கூடியது பாட்டியல் நூல்களுடைய பெரும் பணி. தொல்காப்பியம் தமிழினுடைய இலக்கணத்தை முழுமையாக முழுவதுமாக சொல்லக்கூடிய ஒரு இலக்கணம். அந்த தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படிங்கிற மூன்று இலக்கணத்தை சொல்லியிருக்கு. பொருளதிகாரத்திலேயே தொல்காப்பியர் என்ன பண்றாருன்னா யாப்பிலக்கணத்தையும் அணி இலக்கணத்தையும் சேர்ந்து பதிவு செய்யறாரு. பின்னாடி காலப்போக்குல யாப்பு பற்றிய ஆராய்ச்சியும் பொருள் பற்றிய ஆராய்ச்சியும் அதிகரிக்குது. அதாவது அணி இலக்கணம் பற்றிய ஆராய்ச்சிகள் அதிகமாகுது. அதனுடைய விளைவாகத்தான் பிற்காலத்துல நிறைய இலக்கண நூல்கள் தோன்ற ஆரம்பிக்குது. அப்படி தோன்றிய நூல்கள் தான் யாப்பிலக்கணத்தை பற்றி யாப்பெரும் கலமும் யாப்பெரும் கல காரிகையும், அடுத்தது தண்டியலங்காரம், நம்பியகப்பொருள், இறையனார் அகப்பொருள், இந்த மாதிரியான அணி இலக்கணம் தொடர்பான நூல்கள் எல்லாமுமே தோன்ற ஆரம்பிக்குது. குறிப்பிட்ட காலகட்டத்துல, அதாவது முந்தைய காலத்துல யாப்புக்கு இலக்கணம் கூறியதற்கு பதிலாக பிற்காலத்துல யாப்பினுடைய இலக்கணங்களுக்கு, பா இனங்களுக்கு இலக்கணம் கூறக்கூடிய அளவுல யாப்பிலக்கணம் வளர ஆரம்பிக்குது. அப்படி வளர்ந்த நிலையில உருவானதுதான் திருக்குறுகைபிரான் கவிராயர் இயற்றிய மாறன் பாப்பாவினம் அப்படிங்கிற புத்தகமும், அதற்கப்புறம் பார்த்தோம்னா குமரகுருபரனுடைய சிதம்பர செயற்கோவை, பாம்பன் சுவாமிகளுடைய பல்சந்த பரிமளம், இந்த மாதிரியான நிறைய நூல்கள் தோன்ற ஆரம்பிக்குது. தண்டபாணி சுவாமிகள் வண்ணவியல் என்ற ஒரு நூலையே வந்துட்டு படைக்கிறாரு. வண்ணங்கள் பற்றியதான் அந்த நூல் படைக்கப்படுது. அப்ப ஒரு விஷயத்தை இங்க நம்ம புரிஞ்சுக்க முடியுது, யாப் ஆராய்ச்சியினுடைய வளர்ந்த நிலையில் உருவானவையே பாட்டியல் நூல்கள். இந்த பாட்டியல் நூல்களினுடைய முதற் பகுதி எழுத்துக்களினுடைய வகை, தொகை, அதில் இருக்கக்கூடிய சாதி, கணம், இதை பற்றிய தகவல்களை சொல்லி சிற்றிலக்கியங்களினுடைய இலக்கணத்தை அடுத்த பகுதியில சொல்லக்கூடியதா இருக்கு. பாட்டியல் நூல்கள்ல முதலாவதாக சொல்லக்கூடியது பன்னிருபாட்டியல். பாட்டியல் நூல்கள்ல சிறந்தது என்றும் பறைசாற்றப்படுது. பன்னிரு பாட்டியலை யார் எழுதுனாங்க அப்படிங்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்கல. ஆனா பன்னிரு பாட்டியல் 12ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டதாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பன்னிரு பாட்டியல்ல 232 நூற்பாக்கள் இருக்கு. 3 இயல்கள் இருக்கு. எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என்று 3 இயல்களாக இந்த பன்னிரு பாட்டியல் படைக்கப்பட்டிருக்கு. 61 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணத்தை ரொம்ப அழகா சொல்லக்கூடியது. இந்த கேள்வி நிறைய போட்டித் தேர்வுகள்ல தொடர்ந்து கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது 61 சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை சொல்லக்கூடிய புத்தகம் பன்னிருபாட்டியல். இந்த பன்னிருபாட்டியல் அகத்தியனார், சேந்தனார், பெருங்குன்றூர் கிழார், இந்திரகாலியார், மாபூதனார், பல்காயனார், சீத்தலை சாத்தனார், அகத்தியனார் இந்த மாதிரியான நிறைய புலவர்களுடைய பாடல்களை மிகை செய்யுட்களா பதிவு செஞ்சிருக்கு. நாளை வச்சணந்தி மாலை என்று அழைக்கப்படக்கூடிய வெண்பா பாட்டியலை பற்றியும் சிதம்பர பாட்டியலை பற்றியும் பார்க்கலாம். வெண்கொற்ற குடையை பதிவு செய்து கொள்ளுங்கள். தமிழ் படிப்போம், நெறி அறிவோம். நன்றி, வணக்கம்.